Hello friends, welcome back Spain news channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த வாரத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல வார ராசி பலனுக்கான தேதி வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆகஸ்டுடைய இருபத்தி ஆறாம் தேதியான இன்றைய நாள் ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் மாதத்துடைய முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமை வரையும் இருக்கக்கூடிய இந்த வாரத்துக்கான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். அதிர்ஷ்ட வாராந்திர ராசி பலன் என்று உங்களுக்கு சொல்லலாம். கண்டிப்பாக ரிஷப ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஆறு ஆன இன்றைய நாள்ல இருந்து செப்டம்பர் ஒன்று வரையிலான இந்த வாரத்தில் சில கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் பயிற்சியால் உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று ஜோதிடர்கள் சில தாள்களை கணிச்சிருக்காங்க. அந்த அதிர்ஷ்ட பெறக்கூடிய பலன்களை தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வாரம் ஃபஸ்ட்டு என்ன மாதிரி கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஆறு முதல் செப்டம்பர் ஒன்று வரையிலான இந்த வாரத்தில் மிதுனத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறாரு. அங்கு சந்திரனும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இணையிறாரு. இதனால் உருவாகிறது தனயோகம். இதன் காரணமாக தான் உங்கள் ராசிக்காரங்களுக்கு தனயோகம் வந்து நல்ல வேலை செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் இதனால் மகிழ்ச்சியும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்ன மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ மற்ற கிரகங்களாலும் உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே உங்கள் ராசிக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் நீங்கள் பெற போகிறீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வாரம் நடந்து பலனடைங்க. இது ஆகஸ்டுடைய கடைசி வாரம், கடைசி வாரத்துக்கான ராசி பலன். ஸோ உங்கள் ராசிக்கு என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசியில் சேர்ந்தவர்களுக்கு ஆகஸ்டுடைய கடைசி வாரமான இந்த வாரம் சுப வாய்ப்புகளும் லாபமும் நிறைந்ததாக இருக்கும். சுப வாய்ப்புகள் அப்படின்னா என்ன மாதிரி கேட்குறீங்களா? திருமணம் போன்றவை நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். குழந்தை பெற வாய்ப்பு கிடைக்கும். ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலையில் வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலையில் சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழிலில் லாபம் பெற வாய்ப்பு இருக்குது. தொழிலில் அடுத்த கட்டத்துக்கு போக வாய்ப்பு இருக்குது. இப்படி நிறைய வாய்ப்புகளும் லாபமும் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வார தொடக்கத்தில் உங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு தானாக தேடி வரும். அப்படி வரக்கூடிய பெரிய வாய்ப்புகளை முழுசாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வாய்ப்புகளால் நீங்கள் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகவும் முடியும். அதே சமயம் பணி இடத்துல மேல் அதிகாரிகள் உங்களுக்கு பாராட்டு கொடுப்பாங்க.
தாராளமாக பணியிடத்தில் மேல் அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய பாராட்டை முழுசாக ஏற்றுக்குங்க. ஏன்னா பணியிடத்தில் மேல் அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய பாராட்டை நீங்கள் ஏற்றுக்கும் போது அதன் மூலிமா உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதனால் பணியிடத்தில் மேல் அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய பாராட்டை ஏற்றுக்குங்க. அப்புறம் நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த பொருளை வாங்குறதாக இருந்தால் இந்த வாரம் வாங்கலாம். இந்த வாரம் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதகமாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பொருள் வாங்கணும்னு நினச்சாலும் அந்த பொருளுக்கு உண்டான பணம் உங்கள் கையில் இருக்கும். அதை விட அந்த பொருள் வாங்கிறது நிலைத்து இருக்கும். அதனால் தாராளமாக நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த பொருளை இந்த வாரம் வாங்கி மகிழலாம். அப்புறம் வணிகஸ்தர்கள் உங்களுக்கு சாதகமான சூழல் இருக்கும். இந்த சாதகமான சூழலில் என்ன சாதிக்க முடியுமோ அதை வந்து கரெக்டாக சாதிச்சிருங்க. வணிகஸ்தர்கள் நீங்கள் இப்போ சாதிக்கிறதுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு சான்ஸ் வந்து கிடைக்குது. அந்த சான்ஸ் கிடைக்கும் போதே அதை இந்த வாரம் யூஸ் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஸோ புரிஞ்சு நடந்துக்குங்க. அப்புறம் காதல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு காதலில் புரிதலும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருக்கும். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, உங்கள் காதல் வாழ்க்கை திருமணத்தில் போகக்கூட வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் போதே வாய்ப்பை பயன்படுத்தி காதலை வந்து திருமணத்தில் கொண்டு போய் முடிச்சுக்குங்க. உங்களுடைய செயலுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உறவினர்கள் வந்து சப்போர்ட்டாக இருப்பாங்க, நண்பர்களும் சப்போர்ட்டாக இருப்பாங்க. நண்பர்கள் சப்போர்ட்டை விட உறவினர்கள் சப்போர்ட் உங்களுக்கு இந்த வாரம் அதிகமாக கிடைக்கும். அதனால் உங்களுடைய செயல்கள் வந்து பெருசாக நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். அப்புறம் குடும்பத்தினருடன் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை வந்து நீங்கள் அவங்களோட நேரத்தை செலவிடும்போது அது இன்னும் இரட்டிப்பாக இருக்கும். அதனால் குடும்பத்தினரோடு இந்த வாரம் கிடைக்கக்கூடிய நேரத்தை எல்லாம் வந்து செலவிடுங்க. அப்படி செலவிட்டிங்கன்னா அது எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ குடும்பம் உங்களுக்கும் ஒரு விதமான பாண்டிங் வந்து கிரியேட் ஆகும். அதனால் இந்த வாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குடும்ப வாரமாக கருதி குடும்பத்தில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது இந்த ஆகஸ்டுடைய கடைசி வாரம் மங்களகரமானதாகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் உங்களுக்கு இருக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். அப்புறம் நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேலையெல்லாம் தேடிட்டு இருப்பவர்களாக இருப்பீங்க. அப்படி வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய பல ரிஷபராசிக்காரங்க இளைஞர்களுக்கு இந்த வாரம் புதிய வேலைக்கான நல்ல வாய்ப்பு அமையும். அப்படி அமையும் போதே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த வார வேலையில் வந்து அமர்ந்துருங்க. இந்த வாரம் கரெக்டாக செப்டம்பர் மாதம் வேறு ஸ்டார்ட் ஆகும். அதனால் கரெக்டாக டைம் கரெக்டாக உங்களுக்கு இதாக இருக்கும். அதனால் வந்துச்சுன்னா அதை ஓகே பண்ணிவிட்டு அமர்ந்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பணியிடத்தில் கூட விரும்பிய பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் கேட்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அது நடக்க அதிகமாக சான்ஸ் இருக்குது. இது கவர்மெண்ட் வேலையில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா கவர்மெண்ட் வேலையில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் கண்டிப்பாக நினைப்பீங்க, எனக்கு இந்த இடத்துல பணி வேணும், இந்த இடத்துல இடமாற்றம் இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படிலாம் நினைப்பீங்க.
அப்படி நினைக்கிறத நிறைய செயல்படுத்த முற்படுவீங்க. ஆனால் எந்த ஒரு செயலும் உங்களுக்கு கரெக்டாக அமையாது. ஆனால் இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது கரெக்டாக அமையும். ஏன்னா உங்களுக்கு இந்த வாரம் தான் கிரக சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. அதனால் பணியிடத்தில் விரும்பிய பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் கிடைக்க அதிகப்படியான சான்ஸ் வந்து இருக்குது. அப்புறம் அரசு வேலை தொடர்பாக இருந்த தடைகள்லாம் உங்களுக்கு நீங்கும். ஏதாவது வேலை தொடர்பாக உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தடைகள் இருந்ததுன்னா அதை நீங்கள் செய்யாமல் விட்டுருப்பீங்கள்ல, அப்படி விட்ட காரியங்களை இப்போ செய்ய முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக அரசு வேலை தொடர்பாக இருந்த தடைகள் அத்தனையுமே வந்து உங்களுக்கு நீங்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வாரம் அதையும் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாரம் சூழல் வந்து சாதகமாக இருக்கும். அதனால் தாராளமாக இந்த வார சூழலை பயன்படுத்தி வெளிநாடு வந்து கரெக்டாக வந்து மேனேஜ் பண்ணிக்கோங்க. அப்புறம் திருமண முயற்சியில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல வரன் அமையும். ஃபஸ்ட்டே நான் காதல் பண்ணுறவங்களுக்கு திருமணம் நடக்க சான்ஸ் இருக்குன்னு சொன்னல, இப்போ திருமண முயற்சி நீங்கள் அரேஞ்ச் மேரேஜாக பண்ணாலும் அந்த முயற்சியில் இருப்பவர்களுக்கு இந்த வாரம் நல்ல வரன் அமைய வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி திருமணமானவங்களுடைய வாழ்க்கையில் நெருக்கமும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும்போது பயங்கரமான முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கிய ரீதியாக எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வராது. இப்போ உதாரணத்துக்கு இந்த வார தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ளும் போது அதில் ஏதாவது ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனை வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. ஆரோக்கிய ரீதியாக எந்த பிரச்சனையும் வராது. இந்த வாரம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் அத்தனையுமே வந்து உங்களுக்கு அனுகூலமான பலனும் தரும், இனிமையான ஒரு அனுபவத்தையும் கிரியேட் பண்ணும். இந்த வாரமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் வார்த்தையை உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க முடியும். கூடுதல் வருமானத்திற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறைய உண்டு. சாரி இந்த வாரம் நிறைய உண்டு. காதல் விஷயத்தில் பயங்கரமாக உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒன்றே ஒன்று தான், அவசரப்பட்டு மட்டும் எந்த ஒரு விஷயத்தையும் யாருக்காகவும் நான் பண்ணுறேன்னு சொல்லி ஒப்புக்கொள்ள வேண்டாம். அப்படி பண்ணுறதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எதிர்பாரினர் மீது ஈர்ப்பு அதிகரிக்கும். இந்த வாரத்தில் வீட்டை பராமரிக்கிறது தொடர்பாக அதிக செலவு ஏற்படும். ஸோ இந்த செலவுகளை மட்டும் மேனேஜ் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். செலவுகள் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வருமானம் இருக்குது, பயப்பட வேண்டாம். ஸோ இந்த வாரமே ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாரம் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பல நாட்கள் கழித்து உங்களுக்கு அதிர்ஷ்டமானது முழுசாக கிடைக்குது. அதனாலேயே இந்த வாரம் ரொம்ப முக்கியமான வாரமாக கருதப்படுது. ஸோ இந்த வாரத்துடைய ராசி பலனை நீங்கள் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வாரம் என்னெல்லாம் நடக்கும், எப்படியெல்லாம் விஷயம்லாம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து இந்த வாரம் ரிஷப ராசிக்காரங்க நடந்து பயனடைங்க.
இந்த வார பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் சொல்கிறது போல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இனி நான் போகிற நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்களை உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.